அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸ்ரீலங்கா தித்துவா புயல், மழை வெள்ளத்தில் நிலச்சரிவு, எங்கே பார்த்தாலும் வெள்ளம், பேரழிவை ஏற்படுத்தியிருக்கிறது. 470 பேர் இறந்திருக்காங்க, 370 பேர் காணாமல் போயிருக்காங்க. இன்னும் அவர்களுடைய உடலும் கிடைக்கல. விவசாயிகளுடைய வாழ்வாதாரம், ஆடு மாடு அழிந்து போயிருச்சு. அல்லாஹ் கூறுகிறான், வல நபுலுவன்னக்கும் பிஷையி மினல் ஹவுஃப், நாம் உங்களை சோதிப்போம். எதை கொண்டு? ஹவுஃப், பயத்தாலும், வல் ஜூ, பசியாலும், வ நக்ஸிம் மினல் அம்வால், பொருட்களாலும் செல்வங்களாலும், வல் அன்ஃபுஸ், உயிர்களாலும், வசமராத், விளைச்சலை கொண்டு, வபஷீரி சாபிரீன், யார் இந்த சோதனையெல்லாம் பொறுமையை மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்கு நீ நற்செய்தி கூறுவீராக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மேகம் திரள்வதை கூட கடும் புயலாக இருக்கலாம் என்று நான் பயப்படக்கூடியவராக இருந்தேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த பெரும் வெள்ளத்தின் மூலமாக வீடுகளை இழந்து விட்டார்கள், உயிரிழப்பு பலவிதமாக சேதமடைந்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்காக அதிகம் துவா செய்வோம். அவர்களுக்கு அல்லாஹ் பொறுமையை கொடுக்கணும். ஒவ்வொரு மழை பெய்யும் போது நமக்கு அல்லாஹ்வினுடைய படிப்பினை என்று அறிந்து உலகத்தில் யாரும் நிரந்தரம் இல்லை, அதை கொண்டு இந்த உலகத்தில் வாழ்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.